அனைவருக்கும் வணக்கம். அதாவது மீண்டும் ஒரு ஆணவ கொலை, சாதி திமிர் வெறி கொண்ட ஒரு ஆணவ கொலை. ஆணவ கொலைங்கிறது வேறு எதுவுமே இல்லை, சாதி திமிர் தான். நம்மளை என்ன செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு ஆதிக்க திமிர். அதாவது நாலு பேர் செத்தாதான் நாலு பேர் திருந்துவாங்க. கண்டிப்பாக உடனடியாக தூக்கில் போடணும் இவனுங்களெல்லாம். ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ரொம்ப வருத்தமாக இருக்குது. இன்னும் எத்தனை ஆணவ படுகொலை அப்படிங்கிறது தெரியல. சட்டம் வந்து இதற்கு தனியான ஒரு சட்டம் வந்து தமிழக அரசாங்கம் உடனடியாக இயற்ற வேண்டும் அப்படிங்கிறதான் நான் இந்த வீடியோவை போடுறேன். ஆணவ படுகொலைக்கு எதிராக தமிழக முதல்வர் சமூக நீதியை பேசும் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் உடனடியாக ஆணவ கொலைக்கு எதிரான ஒரு மரண தண்டனை சட்டத்தை நிறைவேற்ற வேண்டும். திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டையைச் சேர்ந்த ஒரு ஐடி ஊழியர், அவர் வந்து ஒரு சித்த மருத்துவ நிபுணர் கொண்ட நிபுணராக இருக்கின்ற பெண்ணை வந்து காதலிச்சிருக்காரு. சின்ன வயசுலேருந்தே ரெண்டு பேரும் காதலிச்சிருக்காங்க. இந்த நிலையில் இருக்கும்போது அந்த கா அந்த பொண்ணோட தம்பி வந்து இந்த ஆணவ கொலையை வந்து தூண்டுதலின் பேரில், அதாவது அவங்க தாய் தந்தையே அவனை வந்து தூண்டிருக்காங்க இந்த மாதிரி கொலை செய் அப்படிங்கிறது. இதுதான் மிகப்பெரிய கண்டனத்துக்குரிய விஷயம். ஒரு சாதாரண ஒரு பழி வாங்குதல் சம்பவம், ஒரு எப்படி சொல்றது, ஒரு வாய் தகராறு, அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் இல்லாமல் இது சமுதாயத்தை சீரழிக்கின்ற ஒரு வகையாக நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்கின்றது. இந்த மாதிரி ஆணவ கொலைகள் உடனடியாக தடுக்கப்பட வேண்டும். இல்லைன்னா இந்த சமுதாயத்தில் இருக்கிறவன் மேலும் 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 இந்த குற்றங்களை செய்து கொண்டே இருப்பான். இதெல்லாம் வந்து ஒரு உளவியல் காரணம் தான். இந்த உளவியல் காரணத்துக்கு அடிப்படை சிஸ்டமேட்டிக் என்னன்னு கேட்டால் இம்மிடியட்டாக என்கவுண்டர் அப்படிங்கிறது மட்டும்தான் இதுக்கான ஒரு நிரந்தரமான சொல்யூஷனாக இருக்கும். இந்த உலகம் விஞ்ஞான ரீதியிலாக எவ்வளவு தூரம் உயர்ந்தாலும் இந்த மனித மிருகங்கள் வந்து மாறவே தயாராக இல்லை. ஜாதியிலேருந்து இவங்க வெளியே வர தயாராகவே இல்லை. யூஎஸ்ஏ போ போனாலும், இங்கிலாந்து போனாலும், சவுதி அரேபியா போனாலும், மலேசியா போனாலும் ஜாதியை பேசுகிறான். அவங்க அங்கேயும் போய் அங்கே இன்னொருத்தங்கிட்ட ஜாதியை கேட்குறான், உங்கள் ஜாதி என்ன ஜாதி அப்படின்னு. இந்த ஜாதி விட்டு வெளியவே வர மாட்டேங்கிறான். இதில் என்ன சொல்கிறான், பள்ளியிலேருந்து ஜாதியை நீக்க வேண்டும், பள்ளி சான்றிலிருந்து ஜாதி எடுக்கணும் அப்படின்னு பைத்தியக்காரத்தனமாக எல்லாருமே புலம்பிட்டு இருக்கிறானுங்க, பைத்தியக்காரத்தனமாக பேசிட்டு இருக்கானுங்க. முதல்ல நீங்கள் ஜாதி விட்டு வெளியே வாங்க. அந்த ஜாதி விட்டு நீங்கள் வெளியே வந்தால் தான் ஜாதி ஒழியும். இல்லைன்னா பள்ளியிலேருந்து ஜாதியை தூக்குறனால ஜாதியெல்லாம் ஒழியாதுங்க. இதுதான் உண்மை. அரசாங்கம் இவர்களுக்கு எதிரான கடுமையான சட்டங்களை கொண்டு வந்து உடனடியாக மரண தண்டனை வழங்கப்பட வேண்டும். இதுக்கு ஒன்று தான் இதுக்கு தீர்வு. நான் தான் சொல்றேனே, ஏற்கனவே சொன்ன மாதிரி நாலு பேர் செத்தாதான் நாலு பேர் திருந்துவான். இது தமிழக அரசாங்கம் உடனடியாக நடவடிக்கை எடுத்து தீவிர பரிசீலனை செய்து சட்டமாக்க அமுல்படுத்த வேண்டும் அப்படிங்கிறது தான் என்னுடைய முதல் கோரிக்கை. இறந்து போன கவின்குமார் அவர்களுக்கு எனது கண்ணீர் அஞ்சலிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஆணவ கொலைக்கு எனது வன்மையான கண்டனத்தை பதிவு செய்கிறேன்.